நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். TNPSCயிலிருந்து ஒரு 3 அறிவிப்புகள் வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். துறை தேர்வுகள் ஜூன் மாதம் துறை தேர்வு கணினி வழியில் அறிமுகம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஜூன் மாதத்தில் நடைபெறவுள்ள துறை தேர்வுகள் கணினி வழி தேர்வை வந்து புதிதாக அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. எக்ஸாம் வந்து 22/6/2021லேருந்து 26/2/2021 வரை நடைபெறும் அப்படின்னு சொல்லி அறிவிப்புகள் வெளிவந்திருக்கு. அதே மாதிரி டிஸ்கிரிப்டிவ் டைப்லாம் விரிந்துரைக்கும் தேர்வெல்லாம் வந்து பழைய மெத்தடில் இருக்கும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. அடுத்து என்ன அறிவிப்பு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். உதவி வேளாண் அலுவலர், தோட்டக்கலை இயக்குனர் போன்ற பதவிகளுக்கு 17, 18 ஆகிய தேதிகளில் வந்து எக்ஸாம் நடைபெறுது. அந்த எக்ஸாமுக்கான ஹால் டிக்கெட் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. காலையில் 9:15க்குள்ளே உள்ள எக்ஸாம் ஹால்குள்ளே போயிடணும். அடுத்ததாக கருப்பு மைப்பேனா தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சில அறிவுரைகள்லாம் வழங்கியிருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். தமிழ் வளர்ச்சி மற்றும் தகவல் துறையில் உள்ள உதவி பிரிவு அலுவலர் பணியிடங்களுக்கு தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு நாளை 12 முதல் சான்றிதழ் சரிபார்ப்பு நடைபெறும்னு TNPSC அறிவித்திருக்கு. தற்காலிகமாக தேர்வு செய்யப்பட்டுள்ள விண்ணப்பதாரர்கள் ஏப்ரல் 12ஆம் தேதி முதல் ஏப்ரல் 22ஆம் தேதி வரை தங்களது ஒரிஜினல் சான்றிதழ்களை ஸ்கேன் செய்து தேர்வாணைய இணையதளத்தில் அரசு இ-சேவை மையங்கள் மூலமாக பதிவேற்றம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அறிவுறுத்தியிருக்கிறாங்க. இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.